வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது sri udhayam jobs கொடுத்திருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு அறிவிப்பு பத்தி. இது குறிப்பா பெண்களுக்கான ஒரு நிரந்தர வேலை வாய்ப்புன்னு தெரியுது. திருப்பூர், கோயம்புத்தூர், ஓசூர் பகுதிகளில் உதவியாளர்கள் அப்புறம் பணியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, இது பெண்களை மையப்படுத்தின ஒரு அறிவிப்பு தான். இதுல ரெண்டு முக்கிய பிரிவுகள் இருக்கு. ஒன்னு பொதுவா பேக்கிங் வேலைகள் செய்யறதுக்கு, இன்னொன்னு தையல் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு. உதவியாளர்கள், பணியாளர்கள் நான் அவங்க சொல்றது ஒருவேளை பேக்கிங் மாதிரி வேலைகளுக்கும் கொஞ்சம் சூப்பர்வைசர் மாதிரி வேலைகளுக்கும் ஆள் எடுக்கிறாங்களோ என்னவோ.
சரி சரி. அந்த பொது பேக்கிங் பிரிவு இருக்கு இல்லையா, அதுக்கு 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் ஓகேவா? படிப்புன்னு பார்த்தா 5வது பாஸ் பண்ணதுல இருந்து டிகிரி வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாமா?
ஆமா, அது மட்டும் இல்ல, ஒருவேளை படிப்பறிவே இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே?
நிச்சயமா, நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். அப்ப அந்த தையல் அனுபவம் உள்ளவங்களுக்கு
அங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பனியன் கம்பெனில முன்னாடி தையல் வேலை பார்த்த அனுபவம் இருந்தா அவங்களுக்கு வயசோ ஏன் படிப்போ கூட ஒரு பிரச்சனையே இல்லையா.
ஓ, அப்படியா?
ஆமா, திறமைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. சொல்லப்போனா உங்க திறமை என்னவோ அதுக்கேத்த வேலை கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது அனுபவம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
கேட்கவே நல்லா இருக்கு. சம்பளம் மத்த சலுகைகள் பத்தியும் சொல்லியிருக்காங்களே. நிரந்தர வேலை, பாதுகாப்பான சூழல் இதெல்லாம் கூட உறுதி பண்றாங்க. தீபாவளிக்கு அப்புறமா நேர்ல போய் நமக்கேத்த வேலைய பார்த்து சேரலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த வாக்குறுதிகள் எல்லாம் இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனையும் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா கவனிக்கணும்.
ஆமா ஆமா, எனக்கும் அது ஞாபகம் இருக்கு. அந்த தங்குமிட விஷயம் தானே? வெளியூர்ல இருந்து வர்ற பெண்களுக்கு ஹாஸ்டல் வசதி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா
ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்கு. நீங்க திருப்பூர், கோவை, ஓசூர்லயே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல பக்கத்தூரா இருந்தாலும் சரி, கட்டாயமா அவங்க கொடுக்குற ஹாஸ்டல்ல தங்கி தான் வேலை பார்க்கணுமா.
ஓ, அப்ப தினமும் வீட்டுக்கு போயிட்டு வர முடியாதா? டே ஸ்காலர் மாதிரி?
அதுதான் முடியாதுன்னு ரொம்ப கராரா சொல்லிட்டாங்க. டே ஸ்காலர் சிஸ்டம் கிடையவே கிடையாதான்.
இது ஏன் இப்படி ஒரு ரூல் வச்சிருக்காங்க?
இதுக்கு அவங்க சொல்ற காரணம் பெண்களோட பாதுகாப்பு தானா. வேலைக்கு வரவங்களோட சேஃப்டிக்காக அந்த ஏற்பாடுன்னு அந்த அறிவிப்புலயே இருக்கு. இந்த ரூலை ஏத்துக்காதவங்களுக்கு வேலை இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
ஓஹோ, இது சிலருக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயமா இருக்குமே. பாதுகாப்புக்காகன்னு சொன்னாலும் உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்விதான். வேலை பாதுகாப்பு முக்கியமா இல்ல அவங்களோட தனிப்பட்ட வசதி, சுதந்திரம் முக்கியமான ஒரு விவாதம் வர வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு எப்படி தோணுது?
நிச்சயமா இது ஒரு யோசிக்க வேண்டிய பாயிண்ட் தான். சரி, இந்த வேலைக்கு நேர்ல போகும்போது என்னென்ன எடுத்துட்டு போகணும்னு சொல்லிருக்காங்க?
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கண்டிப்பா வேணும். அப்புறம் உங்க வீட்டு கான்டாக்ட் நம்பர், படிச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு எஜுகேஷனல் சர்டிபிகேட் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போகணும்.
சரி, முகவரி, ஃபோன் நம்பர் அதையும் சொல்லிடலாமா?
கண்டிப்பா. முகவரி வந்து sri udhayam jobs, 487, railway feeder road, Uthukuli main road, Tiruppur 641601. Phone numbers 7092733430, இன்னொன்னு 7339153430. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணா அவங்க வழிகாட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது சுலபமா இருக்கும்.
ஓகே, அப்போ சுருக்கமா ஒரு தடவை பார்த்துடலாம். sri udhayam jobs வந்து திருப்பூர், கோவை, ஓசூர்ல பெண்களுக்கு பெர்மனன்ட் வேலை கொடுக்கறாங்க. உதவியாளர், பணியாளர் பதவிகள். பேக்கிங் வேலைக்கு சில தகுதிகள் இருக்கு. ஆனா தையல் அனுபவம் இருந்தா வயசோ படிப்போ ஒரு தடங்களே இல்ல.
கரெக்ட். ஆனா அந்த முக்கிய நிபந்தனையை யாரும் மறந்துடக்கூடாது. அதாவது வெளியூர் ஆளா இருந்தாலும் சரி, உள்ளூர் ஆளா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்குற இடத்துல தங்கி தான் வேலை செய்யணும். டே ஸ்காலர் கிடையாது.
சரி.
இந்த ஆழமான அலசலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. பெண்களோட பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல சொல்லப்படுற இந்த கட்டாய தங்குமிட விதிமுறை இருக்கு இல்லையா, இது அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது? இல்ல இது உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு வேலை சூழல்ல ரொம்ப அவசியமான ஒண்ணுதான் நீங்க நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.